Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தை அமாவாசையானது வருது. இந்த தை அமாவாசையுடைய மகிமையும் இந்த தை அமாவாசைக்கு பிறகு ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஜோதிடர்களில் அபிக்யா சிறுவர் கணிச்ச எல்லா கணிப்புகளும் நடந்ததுனால எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்கு. அதனோட அடிப்படையில் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து வாழ்க்கை எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ரிஷபராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு எப்படியெல்லாம் இந்த அமாவாசையில் சூழ்நிலை இருக்க போகுதுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி தை அமாவாசையுடைய மகிமையை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த அமாவாசையுடைய மகிமையை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த நாளில் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யாதவங்க வந்து நீங்கள் கண்டிப்பாக பாவம் செய்தவர்களாக மாறுவீங்க. முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யாமல் மற்ற பூஜைகளை செய்தீங்கன்னா எந்த ஒரு பலனும் உங்களுக்கு மற்ற தெய்வங்களால் கிடைக்காது. அதனால் இந்த நாளில் முன்னோர்களை கண்டிப்பாக வழிபாடு செய்யணும். இது விஷ்ணு பகவானே கூறியிருக்கிறாரு. அதனால் இந்த தை அமாவாசையை ரிஷப ராசிக்காரங்க மிஸ் பண்ணாதீங்க. ஆக்சுவலி தை அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கு முக்கிய நாளாக சொல்லப்படுது. மகாலய அமாவாசையில் நமக்கு ஆசி வழங்குவதற்காக பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வரக்கூடிய முன்னோர்கள் தை அமாவாசை அன்று மீண்டும் அவங்களுடைய பித்ருலோகத்துக்கு செல்வதாக சொல்லப்படுது. இந்த ஆண்டு தை அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி தையுடைய 16ஆம் நாள் புதன்கிழமை வருது. ஸோ புண்ணியம் மிகுந்த இந்த தை அமாவாசை திருநாளை ரிஷப ராசிக்காரங்க மிஸ் பண்ணிடாதீங்க. அமாவாசை தினம் என்பது மிக முக்கியத்துவம் பெற்றது. அதில் குறிப்பாக தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை மிகவும் சிறப்புக்குரியதாக சொல்லப்படுது. தை மாதத்தில் சூரிய பகவான் வந்து மகர ராசியில் பிரவேசிப்பார். ஜோதிட ரீதியாக சூரியன் பிதுர்காரகன் என்றோ சந்திரன் மதுக்காரகன் என்றோ அழைக்கப்படுறாங்க. அமாவாசை என்பது பிதுர்காரனும் அப்புறம் மதுர்காரனும் ஒன்றாக இருக்கக்கூடிய காலம். பிதுர்காரனுக்குள் கூறிய சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கக்கூடிய மாதத்தில் தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினம் இதனால் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. மேலும் ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை என்று மூதியோர்களை வரவேற்கக்கூடிய நாம தை அமாவாசை என்று அவர்களுக்கு விடை கொடுத்து அனுப்பி வைக்கணும். பெரும்பாலுமே வந்து சனிக்கிழமையில வரக்கூடிய அமாவாசை தினம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படும். அதில் புதன்கிழமை இந்த டைம் வருது. இதுவும் ஒரு சிறப்பானது தான். ஒருவன் தனது பெற்றோரையும் குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் வணங்க மறுத்து மற்ற தெய்வங்களை வணங்கினா எவ்வித பலனும் இருக்காது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நமது முன்னோர்களை ஆடி புரட்டாசி தை மாத அமாவாசை தினங்களில் தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது மிகுந்த நற்பலனை தரும். மேலும் இந்த அமாவாசை தினத்தன்று நீங்கள் எறும்பு, பசு, காகம், நாய், பூனை மற்றும் அந்தணர்களுக்கு உணவளித்து உபசரித்து அவர்களுடைய பசியை வந்து போக்கணும். அப்படி போக்குனீங்கன்னா கடவுளுடைய ஆசையோடு முன்னோர்களுடைய ஆசையும் பூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். தை அமாவாசை தினத்தன்று நீர்நிலைகளான கடல், ஆறு, குளம், ஏரி உள்ளிட்ட இடங்களில் முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்து திதி தர்ப்பணம் கொடுத்து ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கணும். இதை பண்ணிங்கனாவே மிகுந்த நன்மை பயக்கும். அப்படி நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க வீட்டிலேயே தர்ப்பணம் கொடுத்து அதன் அருகில் உள்ள நீர்நிலைகளில் கொண்டு சேர்த்து விடலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து பண்ணணும். இந்த தை அமாவாசையில் கண்டிப்பாக செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாத விஷயங்களும் சில இருக்குது. அது என்னங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த தை அமாவாசையில் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுறேன். செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தை அமாவாசை தினத்தில் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதன் பின் வீட்டிற்கு வந்து முன்னோர்களுடைய படத்தை வடக்கு அல்லது கிழக்கு திசையில் வைத்து அதற்கு சந்தன குங்குமம் இட்டு துளசி மாலை சூட்ட வேண்டும். படத்திற்கு முன்பாக முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள், அவர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்து குத்துவிளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். தை அமாவாசைக்கு முன்தினமே நீங்கள் கோதுமை தவிடு, அகத்திக்கீரை ஆகியவற்றை ஊற வைத்து அதை தை அமாவாசையில் பசுவிற்கு தானமாக கொடுக்க வேண்டும். இதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் செய்யக்கூடாத சில விஷயங்களும் இருக்குது. ஆக்சுவலி இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து வீட்டில் வழிபாடு செய்து முடிக்கிற வரையும் வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகள் எதையும் செய்யாமல் ஒத்தி வைக்கிறது நல்லது. தர்ப்பணம் செய்து முடித்த பின்னர் தினசரி செய்ய வேண்டிய பூஜைகள் செய்யணும். அமாவாசை தினமான இந்த நாளில் மாமிசம் சாப்பிடக்கூடாது. தர்ப்பணம் செய்யும்போது கருப்பு எல்லாம் மற்றவர்களிடம் இருந்து கடன் வாங்கக்கூடாது. நீரில் இருந்து கொண்டு கரையில் தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதே போல் கரையில் இருந்து கொண்டு நீர்லேயும் தர்ப்பணம் செய்யக்கூடாது. கிழக்கு திசை பார்த்தவாறு அமர்ந்ததா தர்ப்பணம் செய்ய வேண்டும். இந்த தினம் வீட்டின் வாசலில் மெயினாக கோலமிடக்கூடாது. இதெல்லாம் செய்யக்கூடாத விஷயங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதது உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ இது எல்லாமே வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. சரி, இப்போ வாங்க இந்த அமாவாசையில் நீங்கள் பெறக்கூடிய சிறப்பு பலன்களை வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி கடினமான வேலைகளை கூட எளிதாக செய்து முடிக்கிற மாதிரி இந்த அமாவாசை உங்களுக்கு சாதகமான அமாவாசையாக அமைஞ்சிருக்கு. அதனால் பெருசாக நீங்கள் எதுக்கும் கவலைப்படாமல் இருங்க. இந்த தை மாத அமாவாசையில் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அமாவாசையில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் பாக்கியாதிபதி சனியோடு இணைந்து பாகிஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்கிறாரு. எனவே இதன் காரணமாக உங்களுக்கு யோகமான பலன்கள் தான் இந்த அமாவாசையிலிருந்து கிடைக்க போகுது. அதாவது மிக மிக யோகமான பலன்கள் வந்து கிடைக்க போகுது.
இந்த அமாவாசையிலேருந்து உங்கள் ராசியில் விரையாதிபதி செவ்வாய் வந்து இருக்கிறாரு. இது வந்து சப்தமதிபதியாகவும் விரையாதிபதியாகவும் விளங்குகிற மாதிரி செவ்வாய் இருக்கிறாரு. இவர் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் பொழுது இந்த அமாவாசையிலிருந்து குடும்ப சுமை உங்களுக்கு கூடும். கொடுக்கல் வாங்கல்லாம் இனிமேல் உங்களுக்கு சரணமாக இருந்தாலும் விரயங்கள் அதிகமாக ஏற்படும். அதனால் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வீடு மாற்றம் இடமாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. என்னதான் நீங்கள் இடமாற்றம் வேணான்னு சொல்லி அவாய்ட் பண்ணாலும் கண்டிப்பாக இடமாற்றம் ஏற்படும். அந்த மாதிரியான சூழ்நிலை செவ்வாய் கொடுக்க போகிறாரு. அப்புறம் 12வது இடத்துல ராகுவும் 6வது இடத்துல கேதுவும் சஞ்சாரம் செய்கிறாங்க. இதனால் அமாவாசையிலிருந்து பயணங்கள் நீங்கள் செய்கிறது அதிகமாக இருக்கும். அந்த பயணங்கள் செய்யும்போது அலைச்சல்கள் இருக்கும். அலைச்சல்கள் இருந்தாலும் அதற்கேற்ற ஆதாயம் உண்டு. உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கோ வெளிநாட்டில் பணிபுரிய அழைப்புகள் வந்து வரலாம். அஷ்டமத்தில் புதனும் 9வது இடத்துல சூரியன் சனி சுக்கிரனும் லாபஸ்தானத்தில் குருவும் இருக்கிறாங்க. இது மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை என்று சொல்லலாம். பெற்றோர் வழி ஒத்துழைப்போ பிள்ளைகள் வகையில் சுபகாரியங்களும் நடைபெறும். அதற்கான வாய்ப்பு இந்த அமாவாசையில் உண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சூரியன் சனி சேர்க்கை பெற்றிருக்கு. பகை கிரகங்களுடைய சேர்க்கை அவ்வளவா நல்லதில்லை. ஆயினும் உங்கள் ராசி அடிப்படையில் சனி யோகம் செய்யக்கூடிய கிரகம் என்பதால் பெரிய அளவில் இந்த அமாவாசையிலேருந்து பாதிப்பு ஏற்படாது. தாய் உடல்நலனில் மட்டும் கவனமாக இருக்கணும். வாகனங்களால் தொல்லை உண்டு. அதனால் வாகனங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வாகனங்களில் பிரேக் டவுன்லாம் வந்து ஆகாமல் இருக்கிறதுக்கு வாகனங்களில் பிரேக்லாம் வந்து செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பணிபுரியக்கூடிய இடத்துல உழைப்புக்கேற்ற ஊதியம் வந்து கிடைக்காது. சக பணியாளர்கள் சிறு சிறு இடர்பாடுகள் கொடுப்பாங்க. இந்த டைம் நீங்கள் எல்லாத்தையுமே அனுசரித்து போகணும். மேல் அதிகாரிகள் கண்டிப்பாக உங்களோட கூடுதல் பொறுப்பை கொடுப்பாங்க. அதனால் உங்களுக்கு மன அமைதி குறையும். அந்த மன அமைதி குறையாமல் நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. உங்களோட கொடுத்த பொறுப்புகளை மற்றவர்களோட ஒப்படைக்கிறதன் மூலிமா அது நடைபெறாமல் வீண் பழிகள் வராமல் நீங்கள் தடுக்க முடியும். அப்புறம் அரசு வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு அது கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். ஸோ கொஞ்சம் பொறுத்து தான் போகணும். அப்புறம் உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் 6வது இடத்துக்கு அதிபதியாக வருவார். அவர் வர்றதுனால உங்களுக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். தொல்லை தந்த எதிரிகள்லாம் வந்து விலகுவாங்க. எதிர்கால நலன் கருதி எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி கிடைக்கும். பயணங்கள் ஆக்சுவலி அதிகரிக்கும். பணிபுரியக்கூடிய இடத்துல கேட்ட சலுகைகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் உங்கள் எண்ணங்களை புரிந்து கொண்டு கேட்ட உதவிகளை செய்து தருவாங்க. இந்த மாதிரியான அதிசயம்லாம் வந்து நடக்கும். ஸோ மொத்தத்தில் இந்த தை அமாவாசையில் இந்த மாதிரியான பலன்கள் தாங்க நீங்கள் பெற போகிறீங்க. நீங்கள் பெறக்கூடிய இந்த பலன்களை உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த பலனை பலனடைகிறது போல், அதாவது இந்த தாள்களை தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி ரிஷப ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.